வளர்ந்த கலை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா வளர்ந்த கலை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா குடும்பக்கலை போதும் என்று கூறடா கண்ணா அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா காதல் சொ காணமே கண்ணா காதல் சொன்ன இன்று காணுமே கண்ணா கட்டியவள் மாறிவிட்டால் ஏனடா கண்ணா தாலி கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா அந்த காதலிதான் மனைவி என்று கண்ணா என்று கண்ணை மூடி கொண்டிருந்தார் கண்ணா மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியும் ஆக்கண்ணா அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியும் ஆக்கண்ணா வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா அவள் தேவை என்ன ஆசை என்ன கேளடா கண்ணா தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா அவள் தேவை என்ன ஆசை என்ன கேளடா கண்ணா நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா அது பிறந்த பின்பு கூட இயலுமா கண்ணா வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா இனி என்னிடத்தில் கோபமின்றி வாழச் சொல் அவர் இல்லாமல் எனக்கு வேறு கண்ணா நான் அடைக்கலமாய் தான் கூறடா கண்ணா மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியும் கண்ணா அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியும் ஆக்கண்ணா